என்னோட ரொம்ப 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 டியர் ஃப்ரெண்டு. அவளை வந்து இப்போ தான் நான் சந்தித்தேன். எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சுங்க. எத்தனை வருஷம்னு கணக்கோட சொல்ல முடியாது, அவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸு. அவள் வந்து அவளுடைய அனுமதியோடு தான் இதை போடுறேன். அவளுடைய அத்தை ஒரு ஒன்று விட்டு அத்தை பையனை அவள் வந்து ரொம்ப லவ் பண்ணாள். ரொம்பன்னா அவர் பேர் விஜய். அவர் இல்லாமலாம் வாழவே மாட்டா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஆனால் அந்த சைடு இருந்தோ அல்லது அவங்க வீட்டில் இருந்தோ எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இவளை கட்டிக்கிற எண்ணம் இல்லை, வேறு பொண்ணு பார்த்துட்ருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அழுவா. அந்த பொண்ணை கேட்டாங்களாம், இந்த பொண்ணை கேட்டாங்களாம், நான் செத்தே போயிடுவேன், கல்யாணம் அன்னைக்கு நான் வந்து தூக்கில் தொங்குவேன் அப்படின்லாம் சொல்லுவாள். அப்போ வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். இப்போ வந்து அவரையே தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ என்ன நடந்துச்சுன்னு மட்டும் நான் சொல்கிறேன். அப்போ வந்து நான் கவிதை எழுதுவேன் காலேஜெலாம் படிக்கும்போது. அப்போ வந்து என்கிட்ட கேட்டாள், ஒரு கவிதை எழுதி கொடேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்னுடைய லவ் அப்படியே சொல்கிற மாதிரி கவிதை எழுதி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னால். நான் கவிதை எழுதிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவகிட்ட சொன்னேன், இதை வந்து நீ கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதத்துக்குள்ளே 2 மாதத்துக்குள்ளே வந்து உன்னை பொண்ணு கேட்டு அவங்க வந்து கல்யாணம் பண்ணலை அப்படின்னா நீ வந்து அவன் மறந்துடணும். எது வேணாலும் யாசகமாக வாங்கலாம், ஒருத்தர் ஒரு ட்ரெஸ் வாங்கலாம், ஒரு புடவை வாங்கலாம், காசு வாங்கலாம், என்ன வேணாலும். ஆனால் வந்து இந்த மாதிரி லவ் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்கிறவங்க அன்பை பிச்சையாக எடுக்கவே முடியாது. ஏன்னா சாதாரணமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்குள்ளேயே 1008 சண்டை வருது. நீ பெருசாக நான் பெருசான்னு சண்டை போட்டு தான் வாழ்கிறாங்க. ஆனால் நீ வந்து இவ்வளோ தூரம் வந்து செத்துருவேன் அப்படின்லாம் சொல்லி இருந்தனா இது கடைசி வரைக்கும் வந்து உனக்கும் நல்லா இருக்காது, அவங்களுக்கும் நல்லா இருக்காது. இது பிடிக்கலன்னா உற்று, இதுக்கப்புறம் பிடிக்கலன்னா உற்றுன்னு ஒரு அட்வைஸ் பண்ணேன். அவள் ஒத்துக்கிட்டா. செஞ்சிருக்க மாட்டா, ஆனாலும் ஒத்துக்கிட்டா. அப்போ வந்து நான் எழுதி கொடுத்தேன். நான் எழுதி கொடுத்த கவிதை என்னென்னா, அவர் பேர் விஜய்ங்கிறதுனால, விஜயநகர மாமன்னரே, விஜயநகர மகாராணியாக முடிசூட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், சம்மதம் என்றால் சுயம்வரத்திற்கு வாருங்கள், மாலையோடு காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தேன். நீ கொடுத்துரு, கொடுத்துட்டு எதுவுமே நீ வந்து எதுவுமே கண்டுக்கக்கூடாது. அப்புறம் வந்து அவங்களா பொண்ணு பார்த்தாங்கன்னா அவருக்கு வந்து உன்னை பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த கவிதை உனக்கு பலன் கொடுக்கும். இல்லைன்னா தயவு செஞ்சு உற்று, இதுக்கு மேலே நீ வந்து எதுவுமே பண்ணாத, வேறு யார் உங்கள் அப்பாட்ட சொல்லி நீ வேறு மாப்பிள்ளை பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சந்தோஷமாக இருக்கணும். விஜய் அதுக்கப்புறம் நீ மறந்துடணும்னு சொன்னேன். ஆனால் என்ன சொன்னனோ தெரில, அவள் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 மாதம் 2-3 மாதமே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு அவங்களே வந்து பொண்ணு பார்த்து, அதுவும் அவர் வந்து பொண்ணு பார்த்துட்டு பொண்ணு பார்க்குறதுக்கு வந்துட்டாங்க. அவள் சொன்னது வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் மாலையோடு காத்திருக்கிறேன்னு சொன்னல, மாலை போட்டால் தான் நான் வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு அடம் பிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அவ்வளோ சந்தோஷப்பட்டா. அப்புறம் வந்து அவகிட்ட ஒன்று சொன்னேன், இது கடைசி வரைக்கும் நான் எழுதுனேன்னு சொல்லிடாத, நான் பேர் வச்சு மட்டும்தான் எழுதுனேன், அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் கல்யாணம் ஆனதுமே அவள் சொல்லிட்டாளாம், என் ஃப்ரெண்டு தான் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இப்போ வந்து இப்போ அவரையும் சேர்த்து பார்த்தேன், ஓ அந்த கவிதை எழுதி கொடுத்தது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். எனக்கு வந்து கொஞ்சம் வெக்கமாக தான் இருந்தது, ரொம்ப ரொம்ப வெக்கமாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.